Village Tips ஆண்களுக்காகவே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வயாகரா சக்தியை தரக்கூடிய ஒரு செடி தாங்க. இதனுடைய இலைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. அதுலேயும் காய்ந்த இலைகள் மட்டும்தான் தேவை. இந்த இலைகளை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் எடுத்து நீங்கள் பயன்படுத்தினா போதும். உங்களுக்கு விரைப்புத்தன்மையை உடனுக்குடனே நல்லா ஆண்குறிய நல்லா டெம்பராக மாற்றிடுங்க. இந்த மருத்துவ குறிப்பை நம்ம எப்படி செய்யறதுன்னு ரொம்ப எளிமையாக பார்த்துடலாம். ஒரே ஒரு லைக்கை மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும் எனக்கு. இந்த மருள் ஊமத்தினுடைய காய்ந்த இலையெல்லாம் எடுத்து வந்திருக்கோம். இதை நல்லா கையாலேயே பொடி பண்ணி விட்டுக்காங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி இதை ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்தா போதுங்க. அதாவது ஒரு பிஞ்சுனா இரண்டு விரல்ல பிடிக்கிற அளவுக்கு மட்டும் எடுத்துக்காங்க போதும். இப்ப பாருங்க எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் சுண்ட காய்ச்சி நாட்டு பசும்பாலை ஒரு டம்ளர் எடுத்துக்காங்க. இந்த நாட்டு பசும்பாலில் மருள் ஊமத்தினுடைய பொடியை இரண்டு விரல்ல மட்டும் பிடிச்சு இதில் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி நைட் டைம்ல குடிச்சிடுங்க. இதை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்து நீங்க பாலில் சாப்பிடும் பொழுது பாலோடு சேர்ந்து நம்மளுடைய உடல்ல வயாகரா சக்தியை பல மடங்கு பெருக்கக்கூடியது. தாம்பத்தியத்துல உங்களுடைய விரைப்புத்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப பவரா வேலை செய்யக்கூடியதுங்க. அதே மாதிரி இதை நம்ம அதிகம் சாப்பிட்டா இது ஒரு விதமான மந்தத்தை ஏற்படுத்தும், பைத்தியம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு கூட போயிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பாலில் கலந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு நூறு பர்சன்ட் இல்லைங்க, இரநூறு பர்சன்ட் அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா பயன்படுத்தி உங்க தாம்பத்தியத்துல முழுமையான விரைப்போடு நீங்க தாம்பத்தியம் செய்யுங்க.